ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி என்றைக்கு வருது, அந்த நாளுக்கு அப்படி என்ன தனி சிறப்பு, அது மட்டுமே இல்லாமல் ரெகுலராக 2-3 கொஸ்டின்ஸ் எனக்கு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விகளுக்கும் இன்றைக்கி பதில் சொல்ல போகிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையிலேயே இந்த சீன் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. மழை பெஞ்சு விட்டுருக்கு, இருந்தாலும் தூறல் போட்டுக்கிட்டே இருந்ததுங்க. வந்து பார்த்தா வாசலை மட்டும் கூட்டி விட்டுட்டு தண்ணி கூட தெளிக்கலைங்க. ஏன்னா இப்போ தான் மழை பெஞ்சிருந்துருக்கா, கோலம் போடலாமா வேண்டாமா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்தோம். தூறல் போட்டுகிட்டே இருந்தது. சரி, தூறல் நின்னதுக்கப்புறம் கோலம் போட்டுக்கலாம் அப்படின்னு பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. வாசலில் இருக்கிற அந்த செடிகள் எதுவுமே நாங்கள் வச்சது இல்லைங்க, அதுவாக முளைச்சி வந்து தான். இந்த பாவக்காய் செடியாக இருந்தாலும் சரி, அந்த துளசி செடியாக இருந்தாலும் சரி. அதே போல் இங்கே பாருங்கள், நிறைய துளசி செடிகள் வந்து முளைச்சிருக்கு. ஆனால் மாடு இன்னும் மேயாமல் வச்சுருக்குங்க. இதை கூட மாடு மேய்ஞ்சிருது, ஒன்றும் சொல்ல முடியாது நம்மளால். ஃபுல்லாக முளைச்சிருக்குங்க. நம்ம வாசலில் நிறைய துளசி செடிகள் இருக்குது. இந்த கேட்டுக்குள்ளே வச்சுருக்கிறது தான் நாங்கள் வச்ச செடி. கேட்டுக்கு வெளியே வர்றது எல்லாமே அதுவாக தானாக முளைச்ச செடி தான். இங்கே பாருங்கள், இந்த 2 பசு மாடு எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தோட்டம் இருக்குது. தோட்டத்துக்கு நடுவில் அவங்க வீடு கட்டி வச்சுருக்காங்க. அவங்க 2 பசுமாடு வளர்க்குறாங்க. நேராக எங்கள் வாசலுக்கு நேராக வந்து தான் பாத்ரூம் போயிட்டு போவாங்க. இவங்க வரும்போது மேய்ச்சலுக்கு போகும்போது நம்ம வீட்டுக்கு வந்து ஏதாவது கேட்பாங்க, அம்மா அப்படின்னு கத்துவாங்க. நிறைய வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து காமிச்சிருப்பேன். எதுவுமே சாப்பாடில் வாழைப்பழம் இருந்தால் கொடுப்பேன், இல்லை சாதம் இருந்தால் எடுத்துகிட்டு போயிட்டு வைப்பேன். அரிசி கழுவுற தண்ணி, சோறு வடிக்கிற தண்ணியெல்லாம் வந்து ஒரு பக்கெட்டில் ஊற்றி வச்சு கொஞ்சம் உப்பு போட்டு கலந்து வைப்பேங்க நான். ஸோ போகும்போதெல்லாம் ஏதாவது சாப்பிட்டுட்டு தான் போவாங்க. பொதுவாக எல்லா பசுமாடும் என்ன, காலையில் மேய்ச்சலுக்கு போயிட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வந்துடும். ஆனால் இங்கே இருக்கிற பசுமாடுங்க இப்போது காலையில் விடிகாத்தால வந்து கேட்டாண்ட நிற்கிதாங்க பாருங்கள். நைட்டெல்லாம் எங்கேயாவது மேய்ஞ்சிட்டு கரெக்டாக பால் கறக்கிறதுக்கு வீட்டுக்கு வந்துடுறாங்க. கேட்டு சாத்திருக்கிறாங்க அப்படின்றதுனால கேட்டுக்கு வெளியவே நிற்கிது பாருங்கள். இப்போ ஓனர் வந்து கேட்டை திறந்து விட்டால் உள்ளே போயிட்டு பால் கறந்துட்டு திரும்ப மேய்ச்சலுக்கு வெளியே ஓட்டி விட்டுருவாங்க. போயிட்டு திரும்ப சாயந்தரம் கரெக்டாக இதே மாதிரி கேட்டாண்ட வந்து நிற்குங்க. அஞ்சறிவு அப்படின்னு சொல்கிறோம், அதுங்களுக்கு எவ்வளோ அறிவு இருக்குது பாருங்கள். இதுதான் நம்ம வீடு அப்படின்னு சொல்லிட்டு. இதில் எனக்கு சின்ன மன வருத்தம் என்ன அப்படின்னா, ரோட்லலாம் போயிட்டு அப்படி அப்படியே ரோட்டில் தான் படுத்து கிடக்குதுங்க. அதனால நிறைய ஆக்சிடென்ட்லாம் நடக்குது. அது வந்து அவங்களுக்கும் புரிய மாட்டேங்குது. இப்போ ஓனர் வந்து கேட்டை திறந்த உடனே நேராக போவாங்க பாருங்கள் 2 பேரும்.
எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுங்க. பொதுவாக கிராமத்துலலாம் நாங்கள்லாம் பார்த்துருக்குறோம், காலையில் வந்து மாடு ஓட்டிகிட்டு போனாங்க அப்படின்னா சாயந்தரம் வீட்டுக்கு கொண்டு வந்து கட்டிட்டு நைட்டு ஃபுல்லாக வீட்டில் தான் இருப்போம் மாடு. காலையில் எழுந்து பாலெல்லாம் கறந்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஓட்டிகிட்டு போவாங்க. ஆனால் இங்கே அப்படியே தலைகீழாக இருக்குது. இப்போ வந்து பால் கறந்துட்டு திரும்ப ஓட்டி விட்டுருவாங்க. திரும்ப கரெக்டாக சாயந்தரம் கேட்டான வந்து நிற்கும். திரும்ப கூட்டுன்னு போயிட்டு பால் கறந்துட்டு மறுபடியும் ஓட்டி விட்டுறாங்க. போயிட்டு நைட்டெல்லாம் எங்கன்னா மேய்ஞ்சிட்டு காலையில் வருதுங்க. இது வந்து இங்கே ரிப்பீட்டடாக நடக்கிற விஷயம். எனக்கு ரொம்ப வருத்தமான விஷயம் என்ன அப்படின்னா, நைட்லையாவது வீட்டில் கட்டி வைக்கலாங்க, ரோட்லலாம் விடாமல் பைபாஸ்லலாம் படுத்து கிடக்குது, நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது, மாடுகள் கூட நிறைய அடிபட்டு சாகிற மாதிரி ஆகிடுதுங்க. நிறைய மாடுகள் செத்தும் நான் பார்த்துருக்குறேன். இதை தவிர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் நம்மளால் போய் சொல்ல முடியாதுங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம். உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன், அதை தாங்க உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பௌர்ணமி எப்போ வருது, அந்த பௌர்ணமிக்கு என்ன சிறப்பு அப்படின்னு பார்க்கலாங்க. நினைச்சாலே முக்தியை தரும் புண்ணிய பூமி அப்படின்னா எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வருது திருவண்ணாமலை. இங்கே பௌர்ணமி கிரிவலம் ரொம்ப ரொம்ப பிரபலமான சக்தி வாய்ந்த வழிபாடாக சொல்லப்படுறதுங்க. புரட்டாசி மாதமான அக்டோபர் மாதம் பௌர்ணமி எப்போ வருது, இந்த நாளில் எந்த நேரத்தில் கிரிவலம் போகணும், அப்படி கிரிவலம் போகிறதுனால என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும். சந்திர பகவானோட ஆதிக்கம் நிறைஞ்ச நாள் தான் பௌர்ணமி தினம். அந்த தினம் வந்து வழிபாட்டிற்கும் கிரிவலம் போகிறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு உன்னதமான நாளுங்க. சந்திரனை தலையில் சூடிய சிவபெருமானையும் குலதெய்வத்தையும் வழிபடுவதற்கு ரொம்ப ரொம்ப ஏற்ற நாளும் பௌர்ணமி தாங்க. சிவனே மலையாக வீற்றிருப்பதாக பக்தர்களாக போற்றப்படும் திருவண்ணாமலையில் கிரிவலம் போகிறதுனால சந்திரனோட கதிர்கள் மலை மீது பட்டு கிரிவலம் வரும் பக்தர்களின் மீது எதிரொலிக்கும் போது அவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது உண்மையான விஷயம் கொடுங்க. தமிழகத்தில் இருக்கிற பல மலை கோவில்களிலும் கிரிவலம் வந்து வழிபடுற வழக்கம் இருந்தாலுமே திருவண்ணாமலையில் கிரிவலம் வர்றதே ரொம்ப ரொம்ப உயர்வானதாக கருதப்படுதுங்க. திருவண்ணாமலையில் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை தரிசனம் செய்கிற வழக்கத்தை வச்சுருக்கிறாங்க. நம்ம நாட்டில் மட்டும் இல்லைங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்க கூட வந்து திருவண்ணாமலையில் கிரிவலம் வர்றதை வந்து வழக்கமாக வச்சிட்ருக்கிறாங்க. அது மட்டுமே இல்லாமல் திருவண்ணாமலையில் பௌர்ணமி கிரிவலம் வருவதற்கான நாள் மற்றும் நேரத்தை வந்து திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் நிர்வாகம் வந்து மாதம் மாதம் வந்து வெளியிட்டு வராங்க. அந்த வகையில் அக்டோபர் மாதம் திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலம் செல்வதற்கான நாள் மற்றும் நேரம் அறிவிக்கப்பட்டிருக்குங்க. புரட்டாசி மாதம் ஆன்மீகத்திற்கும் புண்ணியங்களை அதிகம் சேர்ப்பதற்குமான மாதங்க. புரட்டாசி மாதத்தில் செய்யப்படும் வழிபாடுகள், விரதங்கள், தானங்கள், தர்மங்கள் இப்படி எதை செஞ்சாலுமே அது வந்து பல மடங்காக பலன் தரக்கூடியதுங்க. இந்த மாதத்தில் பௌர்ணமி கிரிவலம் போகிறதுமே நமக்கு பல மடங்கு பலன் தரக்கூடியதாக அமையுங்க.
இந்த வருஷம் அக்டோபர் மாத பௌர்ணமி அக்டோபர் 6ஆம் தேதி திங்கக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. அக்டோபர் 6ஆம் தேதி அன்னைக்கு காலையில் 11:43 மணி முதல் அக்டோபர் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 9:50 மணி வரைக்குமே பௌர்ணமி திதி இருக்குங்க. அக்டோபர் 6ஆம் தேதி பகல் 12:23 மணி முதல் தொடங்கி அக்டோபர் 7ஆம் தேதி காலை 9:16 மணி வரையிலான நேரம் கிரிவலம் போகிறதுக்கு ஏற்ற நேரமாக தெரிவிக்கப்பட்டிருக்குங்க. இது வந்து புரட்டாசி பௌர்ணமி அப்படின்றதுனால அக்டோபர் மாதம் தனி சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. சந்திர பகவானுக்குரிய கிழமை அப்படின்னா திங்கக்கிழமைங்க. அந்த திங்கக்கிழமையில புரட்டாசி மாத பௌர்ணமி வர்றது இன்னுமே விசேஷமானதுங்க. அதோட கூடுதல் சிறப்பாக இந்த மாத பௌர்ணமி வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வர்றது அப்படின்றது இன்னுமே கூடுதல் சிறப்புங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்குரிய தெய்வம் யாருன்னா சிவபெருமான்ங்க. சிவ வழிபாட்டுக்குரிய உத்திரட்டாதி நட்சத்திரம் திங்கக்கிழமையில அக்டோபர் மாத பௌர்ணமி வர்றது ரொம்ப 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 அபூர்வமான ஒன்று அப்படின்னே சொல்லலாங்க. திங்கக்கிழமையில கிரிவலம் போனோம் அப்படின்னா நாம் செஞ்ச பாவமெல்லாம் நீங்கி புண்ணியங்கள் சேருங்க. இந்திர பதவி கிடைக்குங்க. இந்திர பதவி அப்படின்றது செல்வ செழிப்பு, தெய்வீக ஆற்றல், தெய்வீக அருள், இது எல்லாத்தையுமே குறிக்கிறதுங்க. செல்வம் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. மன அமைதி கிடைக்க, மன அழுத்தம் குறைந்து ஆன்மீக வளர்ச்சியை பெருக செய்யும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஒவ்வொரு நாளில் கிரிவலம் போனால் ஒவ்வொரு பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய திங்கக்கிழமையில சிவபெருமானுக்குரிய உத்திரட்டாதி நட்சத்திரத்தோடு வரக்கூடிய இந்த பௌர்ணமியை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ கிரிவலம் போகிற வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த டைமிங்கில் போகலாம். இப்போது கிரிவலம் போக முடியாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வீட்டு மொட்டை மாடி இருக்கோம்ல பார்த்தீங்களா, வீட்டில் எப்பவும் போல் நீங்கள் எப்படி ரெகுலராக பூஜை பண்ணுவீங்களோ, ஒரு சிலர் சொல்லுவாங்க பௌர்ணமி அப்படின்னா குலதெய்வங்கள் பெண் தெய்வமாக இருந்தால் அதி விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண் தெய்வங்களாக இருந்தால் அமாவாசை ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய வழக்கம் எதுவும் நீங்கள் எப்போ வந்து குலதெய்வத்தை வழிபாடு செய்வீங்களோ, பௌர்ணமியிலையோ அமாவாசையிலோ ரெண்டு நாளுமே வந்து குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அது பெண் தெய்வமாக இருந்தாலும் ஆண் தெய்வமாக இருந்தாலும் இந்த வழிபாட்டு முறைகள்லாம் பண்ணி முடிச்சுட்டு கை நிறைய பச்சரிசியோ இல்லை வந்து ஒரு 5 ரூபா நாணயமோ எடுத்துட்டு கையேந்தி ரெண்டு கையும் ஒன்றா குவிச்சு கையேந்தி நம்ம வந்து சந்திர பகவான் கிட்ட ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணலாங்க. நமக்கு என்ன வேணுமோ நம்மளுடைய வேண்டுதலை வச்சுட்டு மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் மொட்டை மாடியிலே அழகாக உட்காந்துட்டு மெடிடேட் பண்ணலாங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் குடும்பத்தோடு போயிட்டு மொட்டை மாடியில் இந்த பௌர்ணமி தினத்தில் கூட்டாஞ்சோறுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எல்லா குழம்பு கூட்டு பொரியல் எல்லாம் ஒன்றா போட்டு பிசைஞ்சு அந்த உருண்டை சாப்பாடு யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அமிர்தம் அமிர்தம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த அமிர்தமே அந்த கூட்டாஞ்சோறு தாங்க. அம்மா கையால் பிசைஞ்சு கையில் சாப்பாடு கொடுக்கும்போது எத்தனை உருண்டை சாப்பிட்றோம் அப்படின்றது நமக்கே தெரியாதுங்க. அதெல்லாம் நான் சாப்பிட்ருக்குறேன். இப்போ இருக்கிற பசங்களுக்கு அதோட அருமையும் தெரியல, அந்த ஒரு பழக்கமே இல்லாத போயிடுச்சுங்க. நீ போய் உட்காந்து பண்ணு, நீ என்ன வேணால் பண்ணு, அவங்களுக்கு சாப்பாடு போட்டு ஸ்பூன் போட்டு வச்சுட்டு அவங்க ஸ்பூன் டிவி பார்த்துக்கிட்டே இல்லை மொபைல் பார்த்துக்கிட்டே சாப்பிட்றாங்க. ஆனால் நம்மளால் மாற்ற முடியல, காலமும் சூழ்நிலையும் அவங்கள தனியாக மாற்றிடுச்சுங்க. வாய்ப்பு இருந்தது அப்படின்னா மொட்டை மாடியில் போய்ட்டு உட்காந்து சாப்பிடுங்க. கண்டிப்பாக வந்து அதுக்கு ஒரு பலன் கிடைக்குங்க. சாப்பிட்றது, குடும்பத்தோடு பேசுகிறது, மெடிடேட் பண்ணுறது, தியானம் பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆஃப் அன் ஹவர் அந்த சந்திரனோட ஒளிக்கதிர் நம்ம மேலே படுற மாதிரி இருந்தது அப்படின்னாலே அதுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். இப்போது ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா இது உண்மையிலே நடந்த விஷயங்க. வெளிநாட்டில் இது நடந்த விஷயம். அதாவது ஒரு அம்மா இங்கேருந்து வெளிநாட்டில் இருக்கிற அவங்க பிள்ளைய பார்க்க போகிறாங்க. அங்கே போனால் அவங்க புள்ள மருமக ரெண்டு பேருமே வேலை செய்கிறவங்க தான். இவங்க போனாங்க அப்படின்னா புள்ள வந்து 6 மணிக்கு வந்தால் மருமக வந்து 8 மணிக்கு வருவாங்க. ஏன்னா ரெண்டு பேருக்குமே ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸுனால அவங்க போய் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு வந்துட்டுருக்குறாங்க. அவங்க வரத்துக்குள்ளே இவங்க தூங்கிடுவாங்க, இவங்க வரத்துக்குள்ளே அவங்க தூங்கிடுவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்க முடியாத ஒரு சூழ்நிலை. இதெல்லாம் பார்த்து அம்மாவுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. அவங்களுக்கு குழந்தையும் இல்லைங்க. அவங்க வந்து பிள்ளைகிட்ட கேட்குறாங்க, ஏன்பா இந்த மாதிரி லேட்டாக வரீங்க, நீங்கள் வரத்துக்குள்ளே அவள் தூங்கிடுறா, இல்லை அவள் சீக்கிரமாக வந்துடுறா, அதுக்கு நீ முன்னாடி வந்தால் நீ தூங்கிற, என்ன பிரச்சனை அப்படின்னா, அதெல்லாம் உனக்கு புரியாதுமா, எங்களுக்கு ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸு, நாங்கள் போயிட்டு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு வரோம், அந்த டாக்டர் ஃபீஸே அதிகம், அவருடைய அந்த அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதே ரொம்ப அதிசயம், அதனால தான் எப்போ டைம் கிடைக்குதோ அந்த மாதிரி டைமில் நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை யோசனை பண்ண அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு நாள் நீங்கள் ரெண்டு பேருமே சீக்கிரமாக வாங்க, டாக்டர்கிட்ட போவேனா வீட்டுக்கு வந்துடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வீட்டுக்குள்ளே நுழையும் போதே அம்மா என்ன பண்ணுறாங்க, பூஜை அறையெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு நல்லா வாசனையான ஊதுவத்தி ஏற்றி வச்சுருக்குறாங்க. அவங்க வந்து வீட்டுக்கு வரும்போதே நல்ல ஒரு வாசம் வீட்டுக்குள்ளே வரும்போது ஒரு பாசிட்டிவ் வைப் வந்தோடனே அம்மா என்ன சொல்கிறாங்க, நீங்கள் போயிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வந்து அந்த பூஜை அறையில் உட்காந்து ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம், சும்மா உட்காந்து அந்த தீப ஒளியை பார்த்து மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களும் அந்த மாதிரி வச்சுட்டு இருக்கிறாங்களாம். அதாவது ஃபஸ்ட்டு நாளே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு தெரியுது அவங்களுக்கு. அடுத்தடுத்து செய்ய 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 அவங்களுடைய மன அழுத்தம்லாம் போய் நல்லா அவங்க ஃப்ரீயாக இருக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போய் அதையே அவங்க வந்து ரெகுலராக செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. டாக்டர்கிட்ட போகிறதையே நிறுத்திட்டாங்களாங்க. அதாவது நம்ம இவ்வளோ செலவு பண்ணி டாக்டர்கிட்ட போனால் இந்த அளவுக்கு நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸு ஃப்ரீ ஆகுமா அப்படின்னு கூட முடியாத அளவுக்கு இந்த பூஜை அறையில் அவங்க உட்காரும்போது அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு ஃப்ரீ ஆயிடுச்சு. இது உண்மையாலே நடந்த விஷயங்க. ஒரு ஆர்டிக்கலில் நான் படித்தது, ஏற்கனவே வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். நாமளும் ஃபாலோ பண்ணலாங்க. நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. கடனேன்னு விளக்கு ஏற்றி வச்சுட்டு ஏதோ ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு நம்ம ரெகுலராக போகிறோம். ஆத்மார்த்தமாக ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் பூஜையில் உட்காந்து உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரம் கூட எதுவும் தெரியலன்னா கூட மனசை வந்து ஃப்ரீயாக வச்சுட்டு அந்த தீப ஒளியை பார்த்து பாருங்கள். மனசு வந்து லேசாகிறத நல்லாவே ஃபீல் பண்ண முடியுங்க.
ஏனோ தானோன்னு செய்யாமல் இப்போ டாக்டர் கிட்ட போனால் நம்ம காசு கொடுத்து நம்ம போகிற அந்த விஷயத்தை ஒரு 5 நிமிஷம் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எல்லாருமே செய்யலாங்க. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாருமே ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் தீப ஒளியை பார்த்துட்டு மனசை ரிலாக்ஸாக வச்சு பாருங்கள். என்ன மாற்றம் தெரிஞ்சது அப்படின்றத கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரிலாம் எங்களால் ரெகுலராக செய்ய முடியாதுங்க, அதுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படின்றவங்க மாதத்துக்கு வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்காவது ஒரு 1/2 an hour அந்த பௌர்ணமி ஒளியில் உக்காந்து பாருங்கள். உங்களுடைய ஸ்ட்ரெஸ் எல்லாம் எந்த அளவுக்கு நீங்கி போயிட்டு ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃபீலை நீங்கள் வந்து உணர்வீங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த உங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்றத கண்டிப்பாக என்னோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போது சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்வி என்னென்னா, ரெகுலராக ரிப்பீட்டடாக கேட்குற கேள்வி என்னென்னா, பீரியட் டைமில் நீங்கள் எப்படி பூஜை பண்ணுவீங்க அப்படின்றது. அது மட்டுமே இல்லாமல் எங்களுக்கு வந்து ஒரே அறை தான், அந்த அறையில் தான் நாங்கள் சாப்பிடுவோம், தூங்குவோம், பூஜை பண்ணுறது எல்லாமே. அந்த அந்த இடத்துல பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றலாமா அப்படின்ற கொஸ்டின் தான் ரிப்பீட்டடாக கேட்குறாங்கங்க. ஃபஸ்ட்டு கேள்வி, பீரியட் டைமில் ஒரு 3 டேஸ் வந்து நான் வந்து பூஜை அறைக்கு போக மாட்டேங்க. இப்போ பூஜை அறை தனியாக இருந்தது அப்படின்னா வீட்டில் யாராவது கூட தீபம் ஏற்றலாம். எங்கள் வீட்டில் யாரும் இல்லை அப்படின்றதுனால எங்கள் பூஜை அறை வந்து ஹால்லேயே ஒரு கப்போர்டில் வச்சுருக்கிறேன் அப்படின்றதுனால 3 நாள் பூஜை அறைக்கு போக மாட்டேங்க. 3வது நாள் 3 எண்ணெய் வச்சு தலைக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து வீடு என்னால் மா போட முடிஞ்சால் மா போடுவேன், மா போட முடியலைன்னா கொஞ்சம் மஞ்சள் தண்ணியோ கோமி தண்ணியோ வீடு ஃபுல்லாக தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு பூஜை அறையில் பழைய பூவெல்லாம் எடுத்துகிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வேங்க. தினமுமே ஒரு கிளாஸ் பால் வச்சுருவேன். பஞ்ச பாத்திரத்தில் இருக்கிற தண்ணியை மாற்றிடுவேங்க. புதுசாக தண்ணி எடுத்து வச்சு தீபம் ஏற்றிடுவேங்க. இது என்னுடைய ரெகுலர். விசேஷமான நாட்களில் இப்போ அபிஷேகம் பண்ணுற மாதிரி இருக்குது, அர்ச்சனை பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா கீழே ஒரு மணப்பலகை போட்டு அங்கே உட்காந்துட்டு பூஜை பண்ணிப்பேங்க. இதுதான் என்னுடைய ரெகுலர் பூஜை வழிபாடு. அதோட இன்னொரு முக்கியமான கேள்வி என்னென்னா, ஒரே அறை தான் இருக்குது, தூங்குறோம், அங்கே தான் தூங்கணும், நாங்கள் சாப்பிட்ணும், எல்லாமே அங்கே தான் செய்யணும், விளக்கு ஏற்றலாமா அப்படின்னு. தாராளமாக ஏற்றலாம், ஒரு தவறும் கிடையாதுங்க. இப்போது இருக்கிறவங்க தனியாக பூஜை அறை வச்சுக்கிறாங்க, கப்போர்டில் வச்சுக்கிறாங்க. ஒரே அறையில் தான் எல்லாமே அங்கே தான் செய்யணும் போது அவங்க சாமி கும்பிடாமல் இருக்க முடியுமா? அவங்களும் சாமி கும்பிடலாம், ஒரு தவறும் கிடையாது. நீங்கள் எங்கே சாமி கும்பிட்றீங்களோ, எந்த இடத்துல கபோர்டு வச்சுருக்கிறீங்களோ அந்த இடத்த சுத்தமாக வச்சுக்கோங்க. நீங்கள் அந்த அறையில் தூங்குறவங்க அந்த தலையோ காலோ நீங்கள் பூஜை பண்ணுற இடத்துக்கு நேராக இல்லாமல் கொஞ்சம் ஓரமாக அவங்கள படுக்க வச்சுட்டு கூட நீங்கள் பூஜை பண்ணலாங்க. இப்போ நம்ம பூஜை பண்ணுறதுக்காக அவங்க தூங்கக்கூடாது, தூங்கிட்டு இருக்கும்போது பூஜை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்களா அப்படின்னா வேறு வழி இல்லைன்னும் போது ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். நீங்கள் ரெகுலராக அந்த மாதிரி பண்ண பண்ண தனியாக பூஜை பண்ணுறதுக்கான ஒரு இடம் அமையிறதுக்கான வாய்ப்பு கூட அந்த கடவுள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கலாம். எந்த தவறும் கிடையாதுங்க. என்ன ஒன்றுன்னா, பூஜை அறையில் நம்ம விளக்கு ஏற்றும் போது நம்ம எல்லாருமே ஃபேஸ் பண்ணுற ஒரு விஷயம், பூஜை அறை தனியாக இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ ஹாலில் இருக்குது, பூஜை பண்ணுறோம், ஒரு இலை போட்டு நம்ம பூஜை பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம சாப்பாடு சாப்பிடும்போது ஃபேன் போடுவோம், ஃபேன் இல்லாமல் நம்மளால் சாப்பிட முடியாது அப்படின்னா அந்த தீபம் வந்து அலையக்கூடாதுங்க. தீபம் வந்து அழகாக பொறுமையாக நிதானமாக எரிஞ்சிட்ருக்கணும். நான் கூட ஃபேஸ் பண்ணுற விஷயம் இதுதாங்க.
அந்த நம்ம ஏற்றுற தீபம் ஒரு ஆஃப் அன் ஹவராவது நம்ம வீட்டில் தீபம் எரிஞ்சிட்ருக்கணுங்க. ஃபேன் போட்டோம்னா அந்த அப்படியே அலையும். என்னதான் கபோர்டை சாத்துனா கூட வந்து அலைஞ்சிக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி அலையாமல் பார்த்துக்கோங்க. ஒரு 20லேருந்து 30 நிமிஷம், அதுக்கப்புறம் குளிர வச்சுட்டு கூட நாம் வந்து ஃபேன் போட்டுக்கலாங்க. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி பூஜை அறை நீங்கள் எங்கே வச்சுருந்தாலும் அந்த இடத்த சுத்தமாக வச்சுக்கோங்க. காஞ்ச பூவு, நம்ம வத்து குச்சி ஏற்றணும்னா அந்த குச்சி அங்கேயே போட்டு வைக்கிறது, ஊதுவத்தி ஏற்றிட்டு அந்த குச்சி அங்கேயே போட்டு வைக்கிறது, இந்த மாதிரிலாம் இல்லாமல் பூஜை அறை சுத்தமாக வச்சுட்டு இருந்தாலே போதுங்க. அது பெருசாக இருக்கணும் சின்னதாக இருக்கணும் அப்படின்ற எந்த அவசியம் கிடையாதுங்க. இன்றைக்கி வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேங்க. வீடியோ கொஞ்சம் லெத்தாக ஆகிடுச்சுங்க, சாரிங்க. இனிமேல் வர்றதை வந்து சுருக்கமாக சொல்ல பார்க்குறேங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.